அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இரா வாசுதேவன், Speaker Power யூடியூப் சேனலிலிருந்து. இந்த உலகம் மற்றும் இந்தியா மற்றும் அத்துணை நாடுகளிலிருந்தும் புகழ்பெற்ற மனிதர்களை இனி வரும் ஒவ்வொரு காணொலியிலையும் உங்களுக்கு அறியப்படுத்தி தெரியப்படுத்துவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்கின்ற முதல் நபர் இப்புகைப்படத்தில் காணும் மதர் தெரசா என்று அழைக்கப்படுகிற மரியாதைக்குரிய அன்னை தெரசா. இவருடைய இயற்பெயர் ஆக்னஸ் கோஞ்சா போஜாஜியூ. ஆக்னஸ் கோஞ்சா போஜாஜியூ. இவர் அப்போதைய அல்பேனியா நாட்டில் உள்ள ஸ்கோப்ஜே என்று அழைக்கப்படுகிற இடத்தில் இருபத்தி ஆறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு பிறந்தார். அந்த இடம் தற்பொழுது வடக்கு மாசிடோனியா என்று அழைக்கப்படுகிறது. இவர் இந்திய குடியுரிமை பெற்ற ஒரு மாண்புமிகு சிறப்பிற்கும் உரியவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசை பெற்றவர். அமைதிக்கான நோபல் பரிசை பெற்ற மாபெரும் மனிதர். இவர் மிஷனரிஸ் ஆஃப் சேரிட்டி என்ற அமைப்பை தொடங்கி ஏழை எளிய மக்களுக்கும் குறிப்பாக தொழுநோயாளிகளுக்கும் மிகுந்த சேவை செய்து ஐந்து ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு நம்மை விட்டு பிரிந்தார். இவர் மறைவிற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இவருக்கு புனிதர் பட்டம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது இவர் அவர்களை சந்திக்க அனுமதி கோரியிருந்தார். அப்பொழுது அந்த சூழலில் முதலமைச்சர் அவர்கள் உடனே இவரை அப்பாயின்மெண்ட் கொடுத்து வீடு வாசல் வரை வந்து இவரை அழைத்து சென்று இவருக்கு கௌரவம் தந்தார். வேறொரு காணொளியில் வேறொரு சக்தி வாய்ந்த நபரை உங்களுக்கு அறியப்படுத்துவதில் பெருமை கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.